வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். குறிப்பா நம்ம இந்த வீடியோல ரிலையன்ஸ பற்றி கொஞ்சம் அதிகமா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நேத்து ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு நான் அதிலேயே போய் ரிப்ளைவும் வந்து பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அவருக்கும் ஃபர்தரா சில கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ அத பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். அது மட்டும் மெயின் ரீசன் இல்ல. ஸோ அவருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு? ஸோ அவர் இப்ப என்ன வந்து சொல்றாரு அப்படின்னு அந்த கமெண்ட்ல, அவங்க வந்து பி டு பில வந்து ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங். ஆனா பி டு சில இல்ல அப்படின்ட்டு அவர் வந்து மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த கருத்த நீங்க ஒரு இடத்துல வந்து கேட்டிருப்பீங்க. எங்க கேட்டிருப்பீங்க அப்படிங்கிறத நான் எதுவுமே சொல்லல. நீங்களே கீழ கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்தவரைக்கும் B to B business to பிசினஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங். அதே நேரத்துல பிசினஸ் டூ கன்சியூமர்ல வீக்குன்ட்டு சொல்லி ஒரு பெரிய அளவுக்கான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா, இது இவரோட ஓன் கருத்தாட்டம் இந்த கமெண்ட்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இது இவரோட ஓன் கருத்து இல்ல. ஏன்னா இத நான் முன்னாடியே வந்து கேட்டிருக்கேன். இவர் இந்த வார்த்தைய சொல்றதுக்கு முன்னாடியே நான் கேட்டிருக்கேன். கண்டிப்பா நண்பர்கள் பலரும் உற்று கவனிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ எங்க கேட்டிருந்தீங்கங்கிறத கீழ கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா நீங்க வந்து மென்ஷன் பண்ணலாம். கண்டிப்பா வந்து பண்ணணும். பண்ணுனா தான் உண்மை என்ன அப்படிங்கிறது மற்றவங்களுக்கும் வந்து புரியும். ஸோ இப்போ அதனால தான் இத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த நண்பரோட கமெண்ட்ட நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வந்த ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டு ஸோ இத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ரிலையன்ஸுக்கு என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, அ வெனிசுலன் ஆயில வந்து இம்போர்ட் பண்றதுக்கான லைசென்ஸ வந்து யுஎஸ் கிட்ட இருந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இது ரிலையன்ஸ பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸா இருக்கும். ஏன்னா இந்த வெனிசுலன் ஆயில் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹார்டான ஒரு க்ரூட் ஆயில். ஸோ இந்த க்ரூட் ஆயில ரிஃபைன் பண்றதுக்கான ஒரு சக்தி பார்த்தீங்கன்னா, குளோபலா பல ரிஃபைனரிஸ் கிட்டயும் இல்லாம இருக்கு. ஆனா ரிலையன்ஸ் கிட்ட வந்து இந்த டெக்னாலஜி இருக்கு. ஸோ ஒரு ஸ்பெசிஃபைடான ஒரு ரிஃபைனரி பார்த்தீங்கன்னா, இவங்க வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால ஸோ இதுக்கான டிமாண்ட் பார்த்தீங்கன்னா, குளோபலா கம்மி. அதே சமயத்துல இத ரிலையன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு ஒரு நல்ல மார்ஜின், ரிஃபைனிங் மார்ஜின் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கூடவே இதுலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸோட அளவும் அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு க்ரூடுங்கிறனால ஸோ ரெண்டு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது இருக்கு. ஸோ இது ரிலையன்ஸுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸா இருக்கு. கூடவே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிஎஸ்யூ ரிஃபைனரிஸும் வந்து வாங்க போறாங்க. ஐஓசி அண்ட் ஹெச்பிசிஎல் ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு வந்து வாங்க போறதாகவும் தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேர் கூட கம்பேர் பண்ணும்போது ரிலையன்ஸோட வெனிசுலன் ஆயில் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கு. அதனால ஒரு முக்கிய பெனிஃபி பெனிஃபிஷரியா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ரிஃபைனிங் மார்ஜின் உயருதான்னு பார்ப்போம். ஆனால் இவங்க வேரியஸ் பிஸ்னஸ் இந்த பி டு பியில் பண்ணுறதுனால ஸோ இவங்களுடைய மார்ஜின் ஒரு பக்கம் ஏறுச்சுன்னா இன்னொரு பக்கம் வந்து இறங்கும். இது வந்து கொ- தொடர்ந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ எல்லா செக்மெண்ட்டும் எப்போ ஒன்றா பர்ஃபார்ம் நல்லா பண்ணுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இது ரிலையன்ஸ் கிட்டேருந்து வந்த அஹ், ஒரு அப்டேட்டாக வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த நண்பர் கேட்ட கேள்வியை வந்து நான் இந்த இடத்துல நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஸோ இப்போ இந்த நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆ என்ன கேட்டிருக்காரு இந்த நண்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ ரிலையன்ஸ் பார்க்கும்போது அ நான் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாடை சேர்ந்த இந்த மன்னா பிராண்டை வந்து இவங்க அக்யூர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உதயமா வந்து அக்யூர் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணினாலுமே ரிலையன்ஸ் வந்து இந்த பி டு சியில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உதாரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கோயம்புத்தூரில் இருந்தது, பலருக்கும் அது தெரியும். ஸோ அதை வந்து ரிலையன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து பை பண்ணாங்க. பட் இப்போ அந்த பிராண்டையே பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் க்ரஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் ரீட்டைல் பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகலை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து எதை பேஸ் பண்ணி இவர் க்ரோ ஆகலைன்னு மென்ஷன் பண்ணாருன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. அதே மாதிரி ஸோ இந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட்டை டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்ன ரேட்டுக்கு பை பண்ணாங்க அப்படின்னு நண்பருக்கு தெரியுமான்னு தெரில. ஒரு நூற்றம்பது கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட்டை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பை பண்ணது பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு ஆறு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா இந்த ரீட்டைல் ஸ்பேஸ் வந்து ரிலையன்ஸ் ரீட்டைலுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அதோட ஒர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கோடி கிட்ட இருக்கும். ஸோ வாங்கினதுலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோ ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, அதை சிலதை ரீட் ரிலையன்ஸ் ரீட்டைலாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு சரியாக வந்து தெரியல, அதனால் அதை மட்டும் நான் சொல்லலை. பட் அதை நான் ஒரு சில இடத்துல பார்க்கும்போது அது ரிலையன்ஸ் ரீட்டைலாக மாறினதை வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லா பக்கமும் மாற்றிட்டாங்களாங்கிறது எனக்கு உறுதியாக வந்து தெரியல. ஸோ ரிலையன்ஸ் ரீட்டைல் க்ரோ ஆகலைங்கிறாங்க. ஸோ ரிலையன்ஸ் ரீட்டைல் கிட்ட எத்தனை ஸ்டோர் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்டோர் வந்து இருக்குது. அவங்களுடைய ப்ராஃபிட் என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலாண்டு கியூ த்ரீல மட்டும் அவங்க லாபம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க க்ரோத் வேணும் அப்படின்னு எனக்கு வந்து புரியல. ஸோ இப்போது ரிலையன்ஸ் வந்து பி டு பியில் தான் வந்து ஸ்ட்ராங்கு, பி டு சியில் வந்து வீக் அப்படின்ட்டு இவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ பி டு பியில் என்ன ரெவன்யூ பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? பி டு சியில் என்ன ரெவன்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட பி டு பியில் பண்ணக்கூடிய ரெவன்யூவில் ஒரு முக்காவாசி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பி டு சியில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. So B to B Reliance retail பார்க்கும்போது மூன்றரை லட்சம் கோடிக்கு மேலே ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுது. பி டு சி பார்க்கும்போது, அதாவது இந்த ஜியோ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது ரெண்டோட ப்ராஃபிட்டுமே இப்போது பெரிய அளவுக்கு பங்களிப்பை வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து கொடுத்துட்ருக்கு. ஆனால் நீங்கள் எதை வச்சு வந்து இந்த ரிலையன்ஸ் வந்து பி டு சியில் வீக் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ ஏதோ ஒருத்தர் சொல்கிறாங்க கருத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தை அப்படியே வந்து நீங்கள் நம்பிட்டு அதுதான் நிஜம் அப்படின்ட்டு வந்து இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக யோசித்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ எஃப்எம்சிஜியில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட க்ரோத் இப்போ தான் வந்தாங்க, வந்து ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே இவங்களுடைய க்ரோத் என்ன மாதிரி இருக்குது தெரியுமா? இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இருபதாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூவை டெஃபினட்டாக வந்து ரிலையன்ஸ் எஃப்எம்சிஜி வந்து கன்சியூமர் வந்து அச்சீவ் பண்ணுவாங்கங்கிறதுல டவுட்டே வேண்டாம். ஏன்னா இப்போவே பதினையாயிரம் கோடியை வந்து தாண்டிட்டாங்க. இந்த காலாண்டு கியூ த்ரீல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேலே வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் நேற்று கமெண்ட் செக்ஷனில் ஓரளவு மேலோட்டமாக வந்து மென்ஷன் பண்ணேன். ஸோ ஓகே, நீங்கள் அதெல்லாம் ஓகே பண்ணுறீங்க சரி, ஆனால் இப்போது நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ரிலையன்ஸோட இந்த கன்சியூமரில் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஸோ டக்குன்னு நான் போனேன், போய் பார்த்தேன் நான் சமையல் கிட்டில் என்ன இருக்குன்ட்டு. ஸோ பார்க்கும்போது நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எடுத்து இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஃபோட்டோவாக போடுறேன். இது ஒன்றும் கடையில் வாங்கினது இல்லை. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட். ஸோ இதில் மூணு ப்ராடக்ட் இந்த இடத்துல நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, இன்னொன்று வந்து மிளகு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா குட் லைஃப் ப்ராடக்ட்டோட தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இது நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு என்ன வேணால் நீங்கள் சொல்லலாம், ஆனால் நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்ம டிமார்ட்டுக்கு நம்ம போனாலே ஸோ இந்த கோதுமை மாவை பொறுத்த வரைக்கும் டிமார்ட்டில் ஆசீர்வாத் தான் நம்பர் ஒன் பிராண்டு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் டிமார்ட் போனவங்க எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, கண்ணார பார்த்துருப்பீங்க. என்ன நடக்கும்னா, ஸோ பெரிய ஒரு டின்னாட்டம் வந்து வச்சுருப்பாங்க, அதில் கோதுமை மாவு லூஸில் வந்து இருக்கும், அதோட ரேட் வந்து கம்மி. ஸோ அந்த கோதுமை மாவை எத்தனை பேர் எடுக்கிறாங்க, எவ்வளோ டைம் அதை ரீஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே வந்து விற்கத்தான் செய்யும். ஸோ இதுவும் விற்றுட்ருக்கு. குவார்ட்டருக்கு ஆயிரம் கோடிக்கு மேலே ரெவன்யூவை பார்த்தீங்கன்னா இந்த குட் லைஃப் பிராண்ட் வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கு. மாவு நல்லாவே இருக்குது. நான் ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த குட் லைஃப்பை வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன் கோதுமை மாவு பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட ரேட் அரௌண்ட் ஒரு இரநூத்தி முப்பது ரூபா கிட்ட இருக்கும். ஆசீர்வாத் எடுத்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது ரூபா கிட்ட இருக்கும். நூறுரூவா பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக வந்து கிடைக்குது. ஸோ மார்ஜின் கம்மி தான் அது கூட கம்பேர் பண்ணும்போது, பட் ஃப்யூச்சரில் வளரலாம். அதே மாதிரி என்னங்க மார்ஜின் பார்த்தீங்களா எப்படி வச்சு ஐடிசி பண்ணுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் ஐடிசியோட எஃப்எம்சிஜி மார்ஜின் பார்த்தீங்கன்னா மற்ற ஆல்ரெடி இருக்கக்கூடிய எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது மார்ஜின் சிங்கிள் டிஜிட் மார்ஜினில் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஐடிசியும் ஒன்றும் ஹெவி மார்ஜின்லலாம் பிஸ்னஸ் பண்ணலை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம பாட்டுக்கு வந்து பார்க்கக்கூடாது. அதுக்காக நான் ஐடிசி அதை கா தாழ்த்தி பேசணும்னு அர்த்தம் இல்லை. ஐடிசியில் என்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐடிசியும் நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன், ரிலையன்ஸும் பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணுறேன். ஸோ விருப்பு வெறுப்புக்காக ஒத்துக்கிற ஆள் நான் கிடையாது. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை நான் பேசுகிறேன்னு கேட்டால் அதுவும் வந்து கிடையாது. ஸோ உண்மை என்ன, என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஜஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு பக்கம் கேட்டுட்டு பி டு பி தான் strong, B to C strong இல்லை அப்படின்ட்டுலாம் நம்ம ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ பிடிசியோட பி டு சியோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். சந்தேகமாக இருந்ததுன்னா இதை பற்றியான தேடுதலை நீங்கள் கூட பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் ரிசர்ச் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து டவுட் இருக்கலாம், நீங்கள் தாராளமாக வந்து கேளுங்க. ஸோ இதுக்காக வந்து இந்த நண்பர்கிட்ட வந்து நான் ரொம்ப இதாக பேசுகிறேன், அவர் வெறுக்கிற மாதிரி எனக்கு ஒரு வார்த்தையை கொடுக்குறேங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அவரும் நம்மளுடைய நண்பர் தான். அந்த நண்பருக்கு புரிதலை ஏற்படுத்தணுங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம். ஏன்னா எப்பவும் நம்ம ஒரு கருத்தை இவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை போடும்போது அது இன்னொருத்தரோட கருத்தாக இருக்குது. ஸோ நம்ம பேசும்போது வேற ஒருத்தர் என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து அவரை தாக்கிட்டீங்க இவரை தாக்கிட்டீங்க அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் கேள்வி கேட்குறாங்க. ஸோ கேள்வி கேட்கும்போது அதை நம்ம மென்ஷன் பண்ணி தானே ஆகணும். நேற்று கமெண்ட் செக்ஷனில் ஆயிரம் ரூபாய்க்கு TCS போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுறாங்க. அதெல்லாம் நான் எடுத்து பேசலை. ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு போகும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கெல்லாம் அதை பற்றி நம்ம பேச முடியாது. கருத்து அப்படின்னு வந்து கேட்டாலுமே ஸோ அதை பற்றி நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? ஸோ அதனால் கேள்விகள் பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கான பதிலை நான் கொடுத்து தான் ஆகணும். ஸோ ஒரு பக்கம் சொல்கிறக்கூடிய கருத்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை, உண்மையான கருத்தாக இல்லை அப்படின்னா உண்மையான கருத்தை நான் பேசி தான் ஆகணும். மேபி நான் தப்பாக பேசியிருக்கேன், நான் பொய்யா பேசியிருக்கேன் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி ஊற்றுங்க. அதை பற்றி எந்த தவறும் இல்லை. ஆனால் எல்லாம் கரெக்டாக பேசும்போது கூட நீங்கள் ஏங்க அவங்க கூட வந்து கம்பேர் பண்ணுறீங்க, நீங்கள் ஏங்க அவரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எவரை பற்றியும் பேசலை. என் கீழே கமெண்ட் செக்ஷனில் வருத கேள்வி, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அது பலருக்கும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை தூரம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஸோ ரீசெண்டாக நமக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. நம்ம அதை பற்றி கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அங்கேருந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் திரும்பவும் ஒரு ஏ இறக்கம் நடந்ததுன்னா எப்படி நம்ம வந்து டிசிஎஸை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ, எப்படி நம்ம ஐடிசியை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நான் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ டைவர்சிஃபைட் ரொம்ப முக்கியம். வெறும் டிசிஎஸை மட்டும் நம்பி வந்து என் போர்ட்ஃபோலியோ வந்து கட்டமைக்க மாட்டேன். ஐடிசியை மட்டும் நம்பி வந்து என் போர்ட்ஃபோலியோவை கட்டமைக்க மாட்டேன். ஸோ இதுவும் முக்கியம், அந்த கம்பெனியும் முக்கியம். ஹெச்டிஎஃப்சி வருதா, ஐ ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குதா, அதுவும் போர்ட்ஃபோலியோக்குள்ளே வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்படி தான் வந்து போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணோம். சாயந்தரம் இன்னொரு ஒரு வீடியோ இருக்குது, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஐடிசியை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுலேயும் பலரும் பார்த்திங்கன்னா பலர பல தவறான முடிவுகள், தவறான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து போர்ட்ஃபோலியோவில் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஒரு செய்தினா, மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மகேந்திரா பார்த்திங்கன்னா இந்த பிக்கப்பை, குளோபல் பிக்கப்பை வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. குளோபலாகவே வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஹைலக்ஸ் அண்ட் இசுசு கூடலாம் வந்து போட்டி போடும் அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்லேருந்து தேர்ட்டி லேக் வரைக்கும் இருக்கும் அப்படின்ட்டும் ஒரு ரூமர் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் குளோபலாக என்ன மாதிரியான சக்ஸஸ் கிடைக்குதுன்ட்டு. பட் இது ஒரு நல்லா தான் இருக்குது. லுக் வைஸில் நம்ம பார்க்கும்போது பெட்டராக தான் வந்து இருக்குது. ஹைலக்ஸ் கூடலாம் வந்து கம்பேர் பண்ணும்போது என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ குளோபலாக போகிறதுக்கான ஒரு முயற்சியில் மகேந்திரா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிக்கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் பயங்கரமாக விற்றுட்டு இருக்கக்கூடியது தான். ஆனால் குளோபல் பிக்கப்ஸ் கூட காம்படிஷன் பண்ணுறது ரொம்ப risk. But over the period long டேர்மில் டெஃபினட்டாக ஒரு நல்ல போட்டியை கொடுக்கலாம் மகேந்திரா. அந்த வகையில் இது ஒரு நல்ல செய்தி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒருக்கா அப்டேட் பண்ணேன். ஸோ த்ரீ வீலர் மகேந்திரா பற்றி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ நல்லா இருக்குல்ல பார்க்கும்போது டிசைன். ஸோ இவி ஆட்டோ இப்போது இன்ட்ரடக்டரி ப்ரைஸாக நம்ம பார்க்கும்போது ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கிட்ட இந்த வண்டிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு three lakhs eighty nine thousand கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி பார்க்கும்போது ஈவி வண்டி ரொம்ப அட்ராக்டிவாக வந்திருக்கு நம்ம கோகோ கூட கம்பேர் பண்ணும்போது. பட் பஜாஜும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் பெரிய காம்படிஷன் இப்போதைக்கு மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. அடுத்த மாதம் எப்படி நடக்குது, ஸோ இதை பற்றியான அப்டேட் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த எஸ்கார்ட் குபுட்டோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. குபுட்டோ குபுட்டோ பார்த்தீங்கன்னா இந்த பேரை கேட்குற போது நல்லா இருக்குது. ஸோ இந்த குபுட்டோ வந்து ஜப்பானை சேர்ந்த ஒரு நிறுவனம். அவங்களுடைய சப்சிடரி தான். ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்கை எஸ்கார்ட் குபுட்டோலாம் அவங்க தான் வந்து வச்சுருக்காங்க. என்ன செய்தின்னா, இப்போது இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல்னால எங்களுக்கு டிராக்டர் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு நிறுவனத்தோட சிஎஃப்ஓ பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க. ஆனால் ஸோ ஆல்ரெடி வந்து ஜப்பான்லேருந்து இந்த குபுட்டோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய டேரிஃப் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட், நம்மளோட டேரிஃப் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கிட்ட இருக்குது. பட் இது ஒன்றும் பெரிய கேப் இல்லை. ஸோ எங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு தான் எஸ்கார்ட் குபுட்டோ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து அப்போது கண்டிப்பாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக வந்திருக்கு இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். பட் மகேந்திரா பார்த்துட்டு சும்மாவாக இருப்பான்? அவனும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்குள்ளே வந்து இறங்குவான். ஸோ மகேந்திரா ஆல் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல க்ரோத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இருக்கக்கூடிய ஒரே கன்சர்ன் என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய விலையில வாங்குறதுக்கான மனசு வரமாட்டேங்குது. என்னதான் அது ஒரு க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட ஸோ இதை வாங்குறதுக்கான ஒரு மைண்ட் செட் வந்து வரமாட்டேங்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் டெஃபினட்டாக நான் வாங்க மாட்டேன், அதையும் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ பார்ப்போம், மேபி இறங்கி திரும்ப ஒரு கொஞ்சம் இந்த மார்க்கெட் டவுனில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்துதுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஆல்ரவுண்டர் மகேந்திராவை நம்மளால் பிடிக்க முடியுமான்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் ஸோ இன்னொரு ஒரு நியூஸ் இருக்குது, அதையும் நம்ம பேசிடலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா Manappuram பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த Manappuram ஃபினான்ஸுக்கோட அந்த bain கேபிட்டல் வாங்குறதுக்கான ஒரு அப்ரூவலாக ஆர்பிஐ வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு நாற்பத்தோரு percent forty one point seven percent ஸ்டேக்கை bain capital அக்யூர் பண்ண போகிறதா டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி முப்பத்தாறு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து பண்ண போகிறதா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ இதனை இதன் மட்டும் இல்லாமல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சரிசம உரிமை வந்து இந்த bain கேபிட்டலுக்கு வந்துடும் அப்படின்ட்டும் இந்த செய்தி வந்து சொல்லியிருக்கு. டூ தேர்ட்டி சிக்ஸுக்கு வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் எனக்கு கரெக்டாக வந்து புரியல, பார்ப்போம். ஏன்னா இப்போ ஒரு முந்நூறுரூவா கிட்ட வந்து இருக்குது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த ரேட்டு வருமா என்ன ஏதுன்ட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது Manappuram கிட்டேருந்து வந்த அப்டேட்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம். ரிலையன்ஸ் பற்றி பெரிய ஒரு கிளாரிஃபிகேஷனும் வந்து இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.